தேனி மாவட்டம் தேனியில் பரமசிவம் கோவில் கரடு கிழக்கு பக்க அடிவார பகுதியில் ஒன்பது குடும்பங்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வருபவர்களுக்கு இரண்டு முறை தேனி வனத்துறை வனச்சரகர் சிவராமன் அவர்கள் வீடுகளை காலி பண்ண சொல்லி மிரட்டி வருவதையும், பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தேனி வனச்சரகர் அலுவலகத்தில் எங்களை மிரட்டி ஒருமையில் பேசி வெளியே போங்கள் என மிரட்டி வரும் வனச்சரகர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், கருவேல்நாயக்கன்பட்டியில் வருவாய்த்துறைக்கு சொந்தமான இடத்தில் குடியிருக்கும் தலித் அல்லது பிற்படுத்தப்பட்ட குடும்ப வீடுகளை வனத்துறைக்கு மக்களிடம் கருத்து கேட்காமல் வழங்கியதை ரத்து செய்து பட்டா வழங்க வேண்டும் என்றும், வீடுகளை இடிப்பேன் என ஒருமையில் பேசிய தேனி வனச்சரக அதிகாரி சிவராமன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கருவேல்நாயக்கன்பட்டியைச் சேர்ந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்திலே சொல்லுது, குடியிருக்கும் குடியிருக்கும் குடும்பங்களில் சம்மதத்தை கேட்டுத்தான் வெளியேற்ற வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டம் தெளிவாக சொல்லுது, தெளிவாக சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வன விலங்குகள் பாதுகாப்பு சட்டம், வன விலங்கு பாதுகாப்பு சட்டம் இப்ப முப்பத்தெட்டு ஏழுல சொல்லுதே சொல்லுதே, மிரட்டாதே மிரட்டாதே, சிவராமனை மிரட்டாதே, குடி இருப்போரை மிரட்டாதே. கருவான நாய்க்குட்டி காலனியில தாழ்த்தப்பட்ட குடும்பங்களை, பிற்படுத்தப்பட்ட குடும்பங்களை நாற்பது வருஷமா குடியிருக்கும், நாற்பது வருஷமா குடியிருக்கும் ஒன்பது குடும்பங்களை வெளியேற்றாதே, வெளியேற்றாதே.